சிறு மனசின் பெரிய கனவுகள். சென்னையில் வசிக்கும் 5 வயதான அபர்ணா மிகவும் பாசமிக்க குழந்தை. அவளுடைய குட்டி தோழிகளுடன் விளையாடி சிரித்து கொண்டிருக்கும் அவள் தனது குட்டி மழலை பேச்சால் எல்லோரின் மனதையும் கவர்ந்திருந்தாள். ஆனால் ஒரு நாள் அவள் சோர்வுடன் அடிக்கடி மயக்கத்துடன் காணப்பட்டாள். மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது அபர்ணாவுக்கு புற்றுநோய் என்று பெற்றோர்களிடம் கூறினார்கள். அது அவர்களின் மனதை மிகவும் ஆழமாக பாதித்தது. அபர்ணாவின் சிகிச்சை ஆரம்பமானது. ஆனால் அவளது முகத்தில் ஒருபோதும் சோகமில்லை. எனக்கு ஒரு நாள் இருக்கு என்றால் கூட அதை நான் மகிழ்ச்சியாக வாழப்போகிறேன் என்று சிரித்துக்கொண்டு அவள் தனது அம்மாவிடம் கூறினாள். அபர்ணாவின் சிறு ஆசைகள். அபர்ணாவிடம் உன் வாழ்க்கையில் என்ன செய்யணும் என்று பெற்றோர்கள் கேட்டபோது அவள் மிக சிறியதாய் ஆனால் பெரிய கனவுகளை கூறினாள். 1. சிறிய பூங்கா ஒன்றை பார்க்க வேண்டும். எனக்கு பல வண்ணத்திலான பூச்சிகள் பார்க்கணும்.